அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்றைய தினம் ஆறு மணிக்கு மேலே அஷ்டமி பிறந்தாலும் நாளைய தினம் தீபத்தை ஏற்றுவது சிறந்தது. ஏன்னா பைரவருக்கு திதிகளில் அஷ்டமியும் கிழமைகளில் செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமையும் உகந்தது. நாளைய தினம் செவ்வாய்க்கிழமையோடு அஷ்டமி வருவது கூடுதல் சிறப்பு. ஒரு லட்ச ரூபாய் கடன் வாங்கினேன், அது வந்து ரெண்டு லட்ச ரூபாய் ஆயிடுச்சு வட்டியோடு சேர்த்து, இது வந்து என்னால் கட்டவே முடியல அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள், ஃபார் எக்ஸாம்பிள் சொன்னேன், உங்களுடைய கடன் எதுவாக இருந்தாலும் அது தீரவே தீராதுன்னு நீங்கள் நினச்சிட்ருக்கீங்க. நகைக்கடனாக இருக்கலாம் அல்லது எந்த கடனாக இருந்தாலும் இந்த தீபத்தை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபார்ட்டி எயிட் டேஸ் இந்த தீபத்தை வந்து ஏற்றணும். அதாவது இந்த நாற்பத்தி எட்டு நாளும் பிரம்மச்சரியமாக இருக்கணும். அசைவத்தை சாப்பிடக்கூடாது. பெண்களுக்கு வருகின்ற இடையூறுகள் நான்கு நாட்களை தவிர்த்துட்டு ஐந்தாவது நாள்லேருந்து இது செய்யணும். கேப் விடாமல் செய்யணும். கேப் விட்டால் மறுபடியும் தொடர்ந்து செய்யணும். ஒவ்வொரு நாளும் மாலை நேரத்தில் நாளைய தினம் ஆரம்பிங்க, கூடுதல் பலன் உங்களுக்கு கிடைக்கும். நாளைய தினம் முடியல அப்படின்னா ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை என்று ஆரம்பம் செய்யுங்க. நாளைய தினம் அஷ்டமியோடு செவ்வாய்க்கிழமை கூடுதல் சிறப்பு. முடிந்தவரை நாளைய தினம் வந்து நீங்கள் ஆரம்பம் செய்வது சிறப்பு. ஒவ்வொரு நாளும் மாலை நேரத்தில் வேப்ப எண்ணெயை வாங்கி வச்சுக்கோங்க. வேப்ப எண்ணெய் கொஞ்சம் வந்து செலவு அதிகமாக தான் இருக்கும், ஆனால் அதற்கு ஏற்ற பலன் கிடைக்கும். வேப்ப எண்ணெயை வாங்கி வச்சுக்கோங்க. முதல் நாள் மட்டும் வந்து புது அகல் எட்டு அகல் வாங்கிக்கோங்க. லாஸ்ட் நாள் நாற்பத்தி எட்டாவது நாளும் அதே மாதிரி புது அகல் வாங்கிக்கோங்க. ஒருவேளை நாற்பத்தி எட்டு நாள் முடியல அப்படின்னா இருபத்தி ஒரு நாட்கள், ஆனால் நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்வது சிறப்பு. தினம்தோறும் எட்டு தீபத்தை வந்து ஏற்றணும். ஒவ்வொரு தீபத்திலையும் வந்து நீங்கள் திரியாக பயன்படுத்துவது சிகப்பு திரியை பயன்படுத்துவது சிறந்தது. அதை விட சிறந்தது என்ன அப்படின்னா, ஒரு அகலில் நீங்கள் வந்து வேப்ப எண்ணெயை ஊற்றிட்டு எட்டு மிளகுகளை சிகப்பு துணியில் ஒரு முடிச்சா கட்டி அதையே திரியாக பயன்படுத்துங்க. இப்படியாக எட்டு தீபத்திலையும், அதாவது ஒவ்வொரு தீபத்திலையும் எட்டு எட்டு மிளகுகள் கொண்ட சிகப்பு முடிச்சை வந்து நீங்கள் கட்டிக்கோங்க. துணியில் கட்டிட்டு தனித்தனியாக எட்டு தீபங்களை ஏற்றணும், அவ்வளவுதான். பைரவரை எட்டு முறை வலம் வர வேண்டும். இப்படியாக நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து செய்யும்போது எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் தீரும். எட்டு தீபம் ஏற்றணும், ஒவ்வொன்றுத்துலேயும் வந்து எட்டு எட்டு மிளகு மூட்டை கட்டி எடுத்துகிட்டு போகணும். இப்படியெல்லாம் நினைக்கும் போது கொஞ்சம் சிரமமாக நமக்கு தோணும். ஆனால் நாம் வந்து கொஞ்சம் லீஷராக, அதாவது வேலை எதுவும் இல்லாமல் இருக்கும்போது இதை வந்து ஏற்பாடு பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. திரி மாதிரி எப்படி வந்து திரியை நாம் தயார் செய்து ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுப்போமோ அந்த மாதிரி எட்டு எட்டு மிளகுகள் ஒரு சிகப்பு காட்டன் துணியில் தான் நம்ம வந்து இதை வந்து செய்யணும். ஏன்னா அதுதான் எரியும், பாலிஸ்டரெல்லாம் வந்து எரியாது. அதனால் காட்டன் துணியில் எட்டு எட்டு மிளகுகள் ஒரு முடிச்சாக கட்டிக்கோங்க. இப்படியாக நிறைய அந்த திரி மாதிரி தயார் பண்ணி ஒரு பாக்ஸில் வச்சுக்கோங்க. அகல் தீபங்கள் எடுத்துகிட்டு போங்க. வீட்டில் இருந்து முதல் நாள் மட்டும் புதுசு, மற்ற நாட்கள் வந்து கோவிலில் இருக்கின்ற பழைய அகலை பயன்படுத்தலாம். வேப்ப எண்ணெயை மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க. அதில் ஊற்றிட்டு தீபம் ஏற்றுங்க. அது எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் அடைந்தே தீரும். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நம்பிக்கை, பக்தி, விடாமுயற்சி. அது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து சொல்லுவாங்க, நம்மை நாம் வர் அதாவது நம்முடைய உடம்பை வந்து நாம் ரொம்ப வருத்திக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கர்மா அதிகமாக இருக்கும்போது நம்முடைய உடலை வருத்தி நாம் செய்கின்ற போது கண்டிப்பாக நிச்சயமாக பலன்கள் உண்டு. கர்மா இல்லாதவர்கள் வந்து நிறைய வந்து உடம்பை கஷ்டப்படுத்த வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா அவர்களுக்கு கேட்டதெல்லாம் கிடைக்கும், நினைத்ததெல்லாம் நடக்கும். கர்மா அதிகமாக இருக்கும்போது எது செய்தாலும் அது நடக்காது. அப்படி இருக்கும்போது நம்மை நாம் வருத்தி கொண்டு வருத்தி கொண்டுன்னா எப்படி இந்த மாதிரி கொஞ்சம் பிரயத்தனம் செய்யணும். எட்டு எட்டு மிளகுகள் கட்டி நாம் வந்து அதை தயார் பண்ணி கோவிலுக்கு தினம்தோறும் போயிட்டு நாற்பத்தி எட்டு நாட்களும் வந்து தீபம் ஏற்றி பிரம்மச்சரியமாக இருந்து அசைவம் சாப்பிடாமல் இருந்து நாம் செய்யும்போது அதற்கு உண்டான பலன்கள் வந்து வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நிச்சயமாக கடன் இருக்கக்கூடியவர்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே நல்லது தான் நடக்கும். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.